கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான evening snacks recipe பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாதி கோதுமை மாவு பாதி மைதா மாவு கூட எடுத்துக்கிடலாம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் போட்டுட்டு அந்த பட்டர் வந்து மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்ருங்க மாவை. மாவு வந்து இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். மாவு வந்து இந்த மாதிரி வந்த பிறகு அது கூட உப்பு சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் பெரி பெரி சீசனிங் சேர்க்குறேன். நீங்கள் வந்து பெரி பெரி சீசனிங் இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் சீசனிங் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன். சிக்கன் சீசனிங்க்கு பதிலாக நீங்கள் வந்து காஞ்ச வெந்தயக்கீரை கூட போட்டுக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துருக்கேன். பால் பவுடர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக பொடிச்ச சீனி வந்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு கால் கப் தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இதில் வந்து கலர் வர்றதுக்காக அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் விட்டுறலாம், வேணும்னா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு சப்பாத்தி கட்டை அல்லது பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மாவை வச்சு நல்லா திரட்டி விட்ருங்க. இது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டக்கூடாது, அதோடி கொஞ்சம் திக்காக இருக்கணும். ஒரு பவுலோ அல்லது ஒரு மூடியோ வச்சு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்படி கட் பண்ணி எடுத்த பிறகு அதில் வந்து கத்தி வச்சு நான் வந்து கொஞ்சம் கோடு போடுறேன். அது வந்து பார்க்குறது அழகாக இருக்கிறதுக்காக போடுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி கோடு போடுறது பிடிக்குமோ அதே மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சு இதே மாதிரி கோடு போட்டு ரெடியாக வச்சுட்டேன். அப்புறம் வந்து எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே இதிலிருந்து ஒவ்வொரு பீஸாக உள்ளே போடணும். கலர் நல்லா மாறி வந்த பிறகு திருப்பி விடணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரது வர வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தான் எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டு எண்ணெயை வந்து வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.